வணக்கம், இது நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகள். நான் ஜெஃப்ரி ஜெபதார்ஷன். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மொட்டு கட்சியின் கொள்கை பிரகடனம் வெளியீடு. மக்கள் தமக்கு ஏன் ஆணை வழங்க வேண்டும்? ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெளிவுபடுத்தல்.
හොඳ පදනමක.
தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது. ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார தெரிவிப்பு. உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் தபால் திணைக்களத்திடம் இன்று ஒப்படைப்பு.
Sri Lanka Sri Lanka decides.
இனி விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவின் ஜனாதிபதி தேர்தல் கொள்கை பிரகடனம் இன்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. நாமாலின் தொலைத்தோக்கு தொலைநோக்கு உங்களுக்காக அபிவிருத்தி அடைந்த நாடு எனும் துணைப்பொருளில் குறித்த பிரகடனம் வெளியிட்டு வைக்கப்பட்டது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவர் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, கட்சியின் ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச உள்ளிட்டோருக்கும் கொள்கை பிரகடனம் வழங்கப்பட்டது. ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவினால் முதலில் சர்வ மத தலைவர்களுக்கு கொள்கை பிரகடனம் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட தரப்பினருக்கு கொள்கை பிரகடனம் வழங்கப்பட்டது.
පටු දේශපාලන අරමුණු වලට තමන්ගේ වගකීම් පැහැර හැරපු දේශපාලන බලවේගයක් නෙවෙයි.
குறுகிய அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்காக தமது பொறுப்புகளை மீறி செயற்பட்ட அரசியல் கட்சியல்ல நாம்.
අපේ රට දියුණු රටක් බවට පත් කිරීමේ වගකීම මා විශ්වාස කරනවා ඊළඟ වසර දහය ඇතුළත අපේ රටේ දළ දේශීය නිෂ්පාදනය දෙගුණයක් බවට පත් කළ යුතුයි කියලා.
நாட்டை அபிவிருத்தியடைந்த நாடாக மாற்றுவதற்கான பொறுப்பு எமக்குள்ளது. எதிர்வரும் பத்து வருடங்களுக்குள் உள்நாட்டு உற்பத்தியை இரு மடங்காக அதிகரிக்க வேண்டும். அதனை செய்ய முடியும் என்ற நம்பிக்கை உள்ளது.
ඒ සඳහා ඉලක්ක සහගත වැඩපිළිවෙලක් එක්ක අපි ඉදිරියට යනවා.
இதனை முன்னிட்டு பல்வேறு இலக்குகளுடன் நாம் முன்னோக்கி பயணிக்க வேண்டும்.
බිලියන අසූවක් අසූපහක් වෙච්ච ආර්ථිකය බිලියන එකසිය අසූවකට වැඩි ආර්ථිකයක් දක්වා පරිවර්තනය කිරීමේ වගකීම අපි බාර ගන්නවා කියන එක අපි ඔබ තමුන්නාන්සේලාට මම විශ්වාස කරනවා ඩිජිටල් කරණය තුළින් මේ රටේ බොහෝ ගැටලුවකට විසඳුම් අපිට හොයාගන්න පුළුවන්.
எண்பது பில்லியனாக உள்ள பொருளாதாரத்தை நூற்றி எண்பது பில்லியன் வரை அதிகரிப்பதற்கான பொறுப்பை நாம் ஏற்கின்றோம். டிஜிட்டல் மயமாக்கல் ஊடாக நாட்டின் பல பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியும் என நான் நினைக்கின்றேன். எமது ஆட்சியில் முதல் ஆறு மாதங்களுக்குள் நிறுத்தப்பட்டுள்ள இலத்திரனியல் தேசிய அடையாள அட்டை முறையை அனைவருக்கும் விநியோகிப்பதற்கும் நடவடிக்கை எடுப்பதோடு அரசு சேவைகளையும் டிஜிட்டல் மயமாக்குவேன் என உறுதியளிக்கின்றேன்.
අපි පිහිටවන ආණ්ඩුවක් තුළින් පළමු මාස හය ඇතුළත අපි හඳුන්වා දුන්න ඩිජිටල් I D කාඩ් පත හරහා මේ රටේ සමස්ත රාජ්‍ය සේවය ඩිජිටල් කරා රැගෙන යන්න ජනතා සේවාවන් ඩිජිටල් කරණයට පරිවර්තනය කිරීමේ වගකීම අපි බාර ගන්නවා.
சுமக்கக்கூடிய வரி கொள்கையை நாம் பின்பற்றுவோம். மறைமுக வரிக்கு பதிலாக நேரடி வரியை கொண்டு வருவோம்.
ඒ වගේම ජනතාවට දැරිය හැකි බදු ප්‍රතිපත්තියක් අපි වක්‍ර බදු වෙනුවට ඍජු බදු ප්‍රතිපත්තියකට අපි හැකිතාක්
அதற்கான வேலை திட்டத்தை அடுத்து வரும் மாதங்களில் நாம் செயற்படுத்துவோம். மூன்று வருடங்களில் ஊழல் மோசடியை அரசியல் இருந்து இல்லாமல் செய்ய நாம் நடவடிக்கை எடுப்போம்.
දුරට පරිවර්තනය කරනවා. ඒ සඳහා අවශ්‍ය වැඩ පිළිවෙලක් ඉදිරි මාස කිහිපය තුළ අපි ක්‍රියාත්මක කරනවා.
அடுத்த பத்து ஆண்டுகளில் பத்து லட்சம் வேலை வாய்ப்புகளை நாம் உருவாக்குவோம். நாம் உருவாக்கும் அரசாங்கத்தில் வலுசக்தியை பாதுகாப்பதுடன் பசுமை ஹைட்ரஜன் நிறுவனங்களை இணைத்துக் கொண்டு வலுசக்தியை ஏற்றுமதி செய்யும் நிலையை ஏற்படுத்துவோம்.
වසර තුනක් ඇතුළත වංචාව හා දූෂණය කියන පටන් පාඨය වැඩිපුරම වේදිකාවෙන් අතු ගාලා දාන්න අපි කටයුතු කරනවා කියන එක තමුන්නාන්සේලාට වගකීමකින් මම ප්‍රකාශ කරනවා.
இன்று எமது சுகாதார கட்டமைப்பில் பல சிக்கல்கள் உள்ளன.
ඊළඟ අවුරුදු දහය ඇතුළත විද්‍යුත් සහ පෞද්ගලික රැකියා ලක්ෂ විස්සක් අපේ මාතෘ භූමිය තුළ නිර්මාණය කිරීමට අපි කටයුතු කරනවා කියන එකත්
அவற்றை சீரமைத்து நிலைமையினை நாம் பலப்படுத்த வேண்டும். சமுர்த்தி வேலை திட்டத்தை பாதுகாக்கும் அதேவேளை நவீனமயப்படுத்துவோம் என்பதை உங்களுக்கு பொறுப்புடன் கூறிக்கொள்கின்றோம்.
අපි බිහිවුණු ආණ්ඩුවක් තුළ අපේ රටේ බලශක්තිය මූල්‍ය පාලනය ආරක්ෂා කරනවා පමණක් නෙවෙයි, ග්‍රීන් හයිඩ්‍රජන් තාක්ෂණයට රට පරිවර්තනය කරමින් පෞද්ගලික අංශයත් සමග බලශක්තිය අපනයනය කරන ආර්ථිකයක් බවට ඊළඟ අවුරුදු දහය ඇතුළත මේ මාතෘ භූමිය අපි පරිවර්තනය කරනවා කියන එකත් ඔබ තමුන්නාන්සේලාට මතක.
நாம் எதிர்பார்க்கும் பொருளாதார முன்னேற்றத்தை அடைய வேண்டுமாயின் சர்வதேசத்துடன் இணைந்து நாம் பயணிக்க வேண்டும். நவீனத்துவத்துடன் புதிய எதிர்பார்ப்புகளுடன் தமது எதிர்காலத்தை கொண்டு செல்வதையே சந்ததியினர் விரும்புகின்றனர். நாம் புதிய தலைமுறைக்கான அரசாங்கத்தை கட்டமைக்க உள்ளோம். நாட்டை ஆசியாவின் அபிவிருத்தி அடைந்த நாடாக மாற்றும் அரசாங்கத்தை உருவாக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன நடவடிக்கை எடுக்கும் என்பதுடன் அதற்காக எனது கொள்கைகளுடன் இணையுமாறு உங்கள் அனைவருக்கும் அழைப்பு விடுக்கின்றேன்.
අද සෞඛ්‍ය සංස්කෘතිය බොහෝ ගැටලු. මේ අවශ්‍යතාවයන් අපි නංගන ආකාරය අපේ රටේ සෞඛ්‍ය පරිවර්තන බිහි වගකීම් කියනවා. සමෘද්ධි ව්‍යාපාරය ආරක්ෂා කර
ගනිමින් නවීකරණය කරා රැගෙන යන්නත් අපි කටයුතු කරනවා කියන එක අපි ඔබ තමුන්නාන්සේලාට මතක් කරනවා.
தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என அந்த கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார்.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட மக்கள் கூட்டம் ஒன்று ஹோமாகம நகரில் நேற்று நடைபெற்றது.
උතුරේ දකුණේ සදිසාවේ හදේ පැතුම මේ මිනිසාවේ. අද මුළු රට එක මිටකට සුබ නැකතට රට අනුරට.
இப்போது ரகசிய பேச்சுக்கள் இடம்பெறுவதாக எமக்கு தகவல்கள் கிடைக்கின்றன. நாம் பிரிந்திருந்தால் நல்லது இல்லை அல்லவா என கூறி இரண்டாவது மட்டத்தில் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெறுகின்றதா. வேட்பு மனுக்களை கையளிக்கும் போது பிரிந்து போட்டியிட்டால் நல்லது என நினைத்தார்களாம். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் எழுச்சியினால் பிரிந்து இருப்பதால் வேலை இல்லை, பிரிந்தால் அவர்கள் இருவரும் வீழ்ந்து விடுவார்கள். அதனால் ஒன்றிணைந்து செயற்பட்டால் தேசிய மக்கள் சக்தியின் வெற்றியை தடுக்க முடியும் என பேச்சுவார்த்தை நடத்துகின்றார்களா. இப்போது என்ன அவர்களுக்கு கூற வேண்டியுள்ளது? காலம் தாமதமாகிவிட்டது என்றே கூற வேண்டும். இப்போது தேசிய மக்கள் சக்தி மக்களின் கைகளில் உள்ளது. எவ்வாறு தோற்கடிக்க முடியும்? எந்த ஒரு அரசியல் பிரச்சாரங்கள் கூட்டங்களுடன் பெரும்பாலும் தொடர்படாத இந்த ஹோமாகம மக்கள் இன்று அதிகளவாக இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள் என்பதை நான் நினைக்கின்றேன். அதனால் ரணில் அல்லது சஜித் எவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட்டாலும் எம்மை தோல்வியடைய செய்ய முடியாது. நாம் வெற்றி பெறுவோம். அவ்வாறு இருக்கும்போது ரணில் ஏதேனும் செய்யலாம் என சிலர் நினைக்கின்றனர். ரணிலுக்கு எதுவும் செய்ய முடியாது, எதுவும் செய்யவும் மாட்டார். ரணில் என்ன செய்வார் என்பதை கூறட்டுமா? ரணில் தோல்வியடைவார், அமைதியாக வீட்டுக்கு செல்வார். தோல்வியை சந்திக்காத ஒருவர் அவ்வாறு இல்லை அல்லவா? வாக்குப்பெட்டியில் வாக்குகளை போட்ட பின்னர் வாக்கெண்ணும் நிலையங்களில் வாக்குகளை எண்ணுகின்ற சந்தர்ப்பத்தில் ஏதேனும் செய்ய முடியும் என சிலர் கூறுகின்றனர். அந்த வாக்குகளை கவனமாக பாதுகாத்து வாக்கெண்ணும் நிலையங்களில் அந்த எண்ணிக்கையினை மக்களுக்கு அறிவிப்பது அரசு உத்தியோகத்தர்களாகும். தபால் வாக்கெடுப்பினை பாருங்கள். எம்மை விடவும் மிகவும் பாதுகாப்பாக வாக்குப்பெட்டிகளை பாதுகாத்து நாட்டிற்கு நல்லதொரு பதிலை வழங்குவார்கள். அடுத்ததாக பெட்டியை திருடுவார்கள் என கூறுகின்றனர். போலீசார் உள்ளனர் அல்லவா? அவர்கள் திருடுவதற்கு இடம் வழங்குவார்களா?
யாருக்கு வாக்களிப்பீர்கள் என சீருடை அணியாத சந்தர்ப்பங்களில் போலீசாரிடம் கேட்டு பாருங்கள், திசை காட்டி என்றே கூறுவார்கள். அவ்வாறே இங்கு உள்ளது. அதனால் கிடைக்கப் போகின்ற வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது.
ඒ නිසා දැන් මේ ජයග්‍රහණය ආපහු හරවන්න බෑ.
நான் வாகனத்தில் சென்று கொண்டிருக்கும் போது பெட்ரோல் குறைவாக உள்ளது என்று நினைத்தேன்.
යනකොට මට නිකන් හිතුණා පෙට්‍රල් පොඩ්ඩක් මදි වගේ කියලා. පෙට්‍රල් ගහන්න ගත්තා, පර්ස් එකේ රුපියල් පන්සීයක්.
எனது பையில் ஐநூறு ரூபாய் மாத்திரம் இருந்தது.
ගැව්වා. මගේ යාළුවෙක් හිටියා උඹ ලැජ්ජ නැද්ද බං?
அதற்கு பெட்ரோல் நிரப்பினேன். என்னுடன் இருந்தவர், உனக்கு வெட்கம் இல்லையா என கேட்டார்.
ඔව් ලැජ්ජයි. ලැජ්ජ වෙන්න ඕන මම නෙමෙයි.
ஆம், வெட்கம். யாருக்கு வெட்கம்?
හැබැයි මේ තත්ත්වයට පත් කරපු මේ රට හොරා කාපු දේශපාලඥයෝ.
இந்த நாட்டினை திருடியுண்ட அரசியல்வாதிகளுக்கு வெட்கம்.
ඒගොල්ලෝ ලැජ්ජ වෙන්න ඕන.
அவர்களுக்கு வெட்கம் இல்லையே.
ඒකට උන් ලැජ්ජ නෑ.
வெட்கமில்லாமல் மீண்டும் வாக்கு கேட்கின்றனரே.
ඔය ලැජ්ජ නැතුව ආයෙ ඡන්දෙ ඉල්ලනවා. ඒ කියන්නේ අනිවාර්යයෙන් මේගොල්ලෝ විසි එක පන්නලම දාන්න ඕනේ.
எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இவர்களை விரட்டியே ஆக வேண்டும்.
தமக்கு ஏன் மக்கள் ஆணை வழங்கப்பட வேண்டும்? தொம்பேயில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க இதற்கு பதிலளித்தார். சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தேர்தல் பிரசார கூட்டம் தொம்பேயில் நேற்று நடைபெற்றது. நீங்கள் மழையில் சிக்கி வீட்டிற்கு திரும்பி செல்ல ஏற்பட்டது. இனி மழையில் நனைய வேண்டாம், காய்ச்சல் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம்.
වැස්සට අහු වෙලා
இருபத்தோராம் திகதி வாக்களியுங்கள். நாம் ஏற்படுத்திய ஸ்திரத்தன்மையை பாதுகாப்பதே முதலாவது எதிர்பார்ப்பு. வீடு ஒன்று இல்லாது போனால் நாம் நல்ல எண்ணங்களுடன் மீண்டும் அதனை நிர்மாணிக்க வேண்டும். நானும் அதையே செய்ய விரும்புகிறேன். சரியான முறையில் அத்திவாரமிட வேண்டும். அதனால் தான் அனுமதி கேட்கிறேன். வாழ்க்கை செலவை குறைக்க வேண்டும். அதற்காகவே மக்கள் ஆணையை கோருகிறேன். இந்த நாட்டின் பொருளாதாரத்தை பலப்படுத்த விரும்புகிறேன். ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்ற வேண்டும். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு ஏற்றுமதி வர்த்தகத்தை மேம்படுத்தி அதிக முதலீடுகளை பெறுவதற்கும் என்னிடம் ஒரு சிறப்பான திட்டம் உள்ளது. பியகமையில் ஏ வலயம் மற்றும் பி வலயம் ஆகியன உள்ளன. இரண்டாம் கட்டமாக சி வலயத்தை கொண்டு வருவேன். நூற்றி இருபது ஏக்கருக்கு அதனை விஸ்தரிப்போம். உங்களின் ஏனைய தோட்டங்களில் அறுபது முதல் எழுபது ஏக்கர் வரை உள்ளது. அந்த தோட்டத்தை ஸ்மார்ட் விவசாய நிறுவனங்களுக்கு வழங்குகிறோம். நான் ஜனாதிபதியாக இருப்பதால் இதனை தொம்பேக்கு கொண்டு வருகிறேன். தொம்பேக்கு வேறு என்ன செய்ய வேண்டும்? கனிஷ்க என்ன செய்ய வேண்டும்? அத்தனகலவுக்கு சந்திரிகா அம்மையாரிடம் கேட்டு சொல்வதாக கூறினார். இல்லாவிட்டால் அங்கே இன்னொரு சண்டை நடக்கும். அத்தனகலவுக்கா, நிட்டம்புவைக்கா அல்லது வேயங்கொடவுக்கா தேவை? அச்சப்பட வேண்டாம். கம்பகா மாவட்டத்தை அபிவிருத்தி செய்வோம். நான் கம்பகா மாவட்டத்தை உருவாக்கினேன். சஜித்துக்கு போகும் ஒவ்வொரு வாக்கும் அனுரவுக்குத்தான். ஐக்கிய தேசிய கட்சியில் உள்ளவர்கள் எனக்கு மாத்திரம் வாக்களிக்க வேண்டும் என்பதை கூறுகிறேன்.
ඒ U N P අයට කියන්න ඡන්දෙ දෙන්න තියෙන්නේ මට විතරයි කියලා.
මධ්‍යයේ වුවද
சிரமங்கள் இருந்த போதிலும் நாம் இப்போது சிரமங்களை குறைத்து முன்னேறுவதற்கான பாதையில் இருக்கிறோம். நெருக்கடிகளுக்கு மத்தியில் புதிய நிவாரண திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் இது. நாட்டில் ஒரு கட்சியாக மட்டுமல்ல, தேசத்தின் தலைவராக அதனை காப்பாற்ற முடியும். அரசை நடத்த முடியும். அபிவிருத்தியில் முன்னேற முடியும். ரணில் விக்ரமசிங்கவின் மாபெரும் வெற்றிக்காக எங்களுடன் கைகோர்த்து வெற்றியை பலப்படுத்த ஒன்றிணையுங்கள்.
හැකි රාජ්‍ය.
வடக்கு கிழக்கு மாகாணங்களை இலக்காக கொண்ட பொருளாதார நன்மைகளை நாடளாவிய ரீதியில் சமமாக பகிரும் வகையில் வேலை திட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் செய்துள்ள எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச மீனவர்கள் மற்றும் விவசாயிகளை சந்தித்தார்.
අපනයන
ஏற்றுமதி பொருளாதார மத்திய நிலையங்களை நாம் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டு செல்வோம், கிளிநொச்சிக்கு கொண்டு செல்வோம், மன்னார், வவுனியா, முல்லைத்தீவுக்கு கொண்டு செல்வோம். சமாதானத்தின் பிரதிபலன்கள் வடக்குக்கோ கிழக்குக்கோ ஏன் இந்த நாட்டுக்கோ இன்னும் கிடைக்கவில்லை. சமாதானத்தின் ஊடான பொருளாதார அனுகூலங்களை நாம் உருவாக்குவோம். நாடு வீழ்ந்துள்ள கடன் பொறியிலிருந்து அதே போன்று வடக்கினை பாருங்கள். பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் எத்தனை உள்ளன? பெண்களின் வருமானத்தை பிரதானமாக கொண்ட பல குடும்பங்கள் உள்ளன. விசேடமாக வடக்கு கிழக்கை இலக்காக கொண்டு நிவாரண மாநாடு ஒன்றை ஏற்பாடு செய்து ஒன்பது மாகாணங்களையும் வலுப்படுத்துவோம். பலமிக்க பொருளாதாரத்தை கொண்ட நாட்டை நாம் உருவாக்குவோம்.
අස්සලාමු අලයිකුම්.
அருணலு மக்கள் முன்னணியின் ஜனாதிபதி வேட்பாளர் டாக்டர் எஸ் கிருஷான் ஹாலியலையில் மக்கள் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து நேற்று கருத்து வெளியிட்டார்.
இதுவரை எந்த ஒரு அபேட்சகர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் எந்த வேட்பாளரும் சரியான ஒரு செயற்திட்டங்களை முன்வைக்கவில்லை. மக்களிடம் சம்பளம் இருபதாயிரம் கூட்டி தருவதாக கூறுகின்றார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தாறாயிரம் கோடி ரூபா தேவைப்படுகின்றது. இது சாதாரண விஷயம் அல்ல. நாங்கள் இந்த கடனை கட்டுவதற்கு பல முறை பல வேலை திட்டங்களை கொண்டு வந்தோம். எமது நாட்டில் உள்ள தேயிலையை கென்னி பதினஞ்சு மில்லியன் தேயிலையை கென்யாவுக்கு கொடுப்பதன் மூலமாக இந்த நாட்டு கடனை கட்டி இருபத்தைந்து வீதம் காசாகவும் எழுபத்தஞ்சு வீதம் கடன் கட்டுவதற்கு ஏற்பாடு பண்ணியுள்ளோம்.
ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்குச்சீட்டுகள் நாளை முதல் இல்லங்கள் தோறும் விநியோகிக்கப்பட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஆணைக்குழுவின் தவிசாளர் R M A L Ratnayake ஊடக சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து இது தொடர்பில் இன்று தெளிவுபடுத்தினார்.
නිල ඡන්ද දැන්වීම් පත්‍රිකා
இருபத்தைந்து மாவட்டங்களில் உள்ள தேர்தல் அலுவலகங்கள் ஊடாக உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் தபால் திணைக்களத்துக்கு இன்று வழங்கப்பட உள்ளன. நாளை முதல் அனைத்து இல்லங்களுக்கும் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளன. எதிர்வரும் பதினான்காம் தேதி வரை வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். இந்த மாதம் எட்டாம் தேதி விசேட வாக்காளர் அட்டைகளை பகிர்ந்தளிக்கும் தினமாக நாம் அமுல்படுத்தியுள்ளோம். இந்த வாரம் நான்காம் தேதி அனைத்து மாவட்ட செயலகங்களிலும் தேர்தல் காரியாலயங்களிலும் போலீஸ் நிலையங்களிலும் தபால் மூலம் வாக்களிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும். ஐந்து ஆறாம் திகதிகளில் அனைத்து அரசு பாதுகாப்பு நிறுவனங்களிலும் அதேபோன்று பாடசாலைகள் வாக்களிக்கும் பணிகள் முன்னெடுக்கப்படும். எவரேனும் குறித்த தினங்களில் வாக்களிக்கும் சந்தர்ப்பத்தை இழந்திருந்தால் எதிர்வரும் பதினொன்று பன்னிரெண்டாம் திகதிகளில் தமது மாவட்ட செயலகங்களுக்கு சென்று வாக்கினை வழங்க முடியும். அரசு சொத்துக்களை பாவித்தல் அதேபோன்று ஒவ்வொரு வேட்பாளர்களுக்கும் கோரிக்கை விடுக்கின்றோம். உங்கள் ஆதரவாளர்கள் சட்டத்திற்கு எதிரான செயற்பாடுகளை முன்னெடுப்பதால் அவர்களுடைய வாக்களிக்கும் உரிமை இல்லாமல் போகும் வாய்ப்பு ஏற்படலாம். சிறை செல்வதற்கான சந்தர்ப்பமும் உருவாகலாம். அதனால் அவ்வாறான செயற்பாடுகளை தவிர்க்குமாறு நாம் கோரிக்கை விடுக்கின்றோம்.
කාර්ය පමණක් සිදු කරමින් මේ කාල සීමාව තුළ.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதாயிரத்து முன்னூற்றி ஐம்பத்தி நாலு உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் பகிர்ந்தளிக்கப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தவிசாளர் ஆர் எம் ஏ எல் ரத்நாயக்க குறிப்பிட்டார். மாவட்ட செயலாளர் அலுவலகங்களின் தெரிவத்தாட்சி அதிகாரிகளின் ஊடாக உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் தபால் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படும் என அவர் கூறினார். இதற்கமைய நாளை முதல் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் பகிர்ந்தளிக்கப்படும் என சிரேஷ்ட பிரதி தபால் மா அதிபர் ராஜித ரணசிங்க தெரிவித்தார். இதற்காக எட்டாயிரம் வரையிலான தபால் ஊழியர்களை கடமையில் ஈடுபடுத்த எதிர்பார்த்துள்ளதாக அவர் கூறினார். வாக்களிப்பு நிலையங்களுக்கு செல்லும் வாக்காளர்கள் உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை எடுத்து செல்வதன் மூலம் தங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும்.
ஜனாதிபதி தேர்தல் சட்ட மீறல்கள் தொடர்பில் ஆயிரத்து அறுநூற்று எழுபத்து ஆறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
வன்முறை சம்பவங்கள் தொடர்பில் பத்து முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முப்பத்தி ஓராம் தேதி முதல் நேற்று முன்தினம் பிற்பகல் வரையான காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தைந்து முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இதனிடையே ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் போலீசில் நூற்றி முப்பத்தைந்து முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் சட்டமீறல்கள் தொடர்பில் தொன்னூற்றி ஒரு முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர்.
Sri Lanka சுதந்திர கட்சியின் எழுபத்தி மூன்றாவது ஆண்டு நிறைவு இன்றாகும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஓராம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் திகதி எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவின் தலைமையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஸ்தாபிக்கப்பட்டது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி ஸ்தாபிக்கப்பட்டு ஐந்து வருடங்களின் பின்னர் மக்கள் ஐக்கிய முன்னணியின் ஆதரவுடன் நாட்டை கைப்பற்றும் அளவுக்கு பலமான மக்கள் சக்தியை கட்டியெழுப்ப முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் சுதந்திர கட்சி தலைமையிலான கூட்டணியை வெற்றியை நோக்கி வழிநடத்திய S W R D Bandaranaike நாட்டின் நான்காவது பிரதமரானார். அவரது ஆட்சி காலத்தில் பன்னாட்டு நிறுவனங்களிடமிருந்த இலங்கையின் பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள் மக்கள் மயமாக்கப்பட்டதுடன் சிங்கள மொழி அரசு மொழியாக அறிவிக்கப்பட்டது. அன்று முதல் இன்று வரை இடதுசாரி கட்சிகள் மற்றும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி கூட்டணி முப்பது வருடங்களுக்கு மேலாக நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டது. நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை நடைமுறைக்கு வந்ததன் பின்னர் இரண்டு ஜனாதிபதிகளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி உருவாக்கியதுடன் குறித்த இரண்டு ஜனாதிபதிகளும் இருபத்தொரு வருடங்களாக நாட்டை ஆட்சி செய்தனர். இலங்கையை குடியரசாக மாற்றியதன் பெருமையும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தலைமையிலான அரசாங்கத்திற்கே உள்ளது. உலகின் முதலாவது பெண் பிரதமரான ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்கவும் நாற்பத்தொரு வருடங்களாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சிக்கு தலைமை தாங்கினார்.
இதனிடையே காலி முகத்துவாரத்தில் உள்ள எஸ் டபிள்யூ ஆர் டி பண்டாரநாயக்கவின் உருவச்சிலைக்கு இன்று காலை அஞ்சலி செலுத்தப்பட்டது. ஜனாதிபதி சட்டத்தரணி விஜயதாஸ் ராஜபக்ச தலைமையில் இந்த நிகழ்வு நடைபெற்றது.
தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் கல்வி ராஜாங்க அமைச்சர் அருணாச்சலம் அரவிந்தகுமார் பதுளை பசறையில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு நேற்று கருத்து தெரிவித்தார்.
நாங்கள் வர்த்தமானியை வாபஸ் பெற்றுக்கொண்டு இப்பொழுது நாங்கள் ஒரு ஒரு உடன்படிக்கைக்கு வந்திருக்கின்றோம். அரசாங்கமும் இந்த முதல் சம்மேளனமும். ஆகவே அந்த வகையிலே அடிப்படை சம்பளமாக ஒரு தினத்திற்கு ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாயும் மேலதிக கொடுப்பனவாக இன்னும் முன்னூற்றி ஐம்பது ரூபாய், அதாவது ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வாங்க என்ற வகையில் அது அமையும். இந்த சம்பளம் அக்டோபர் மாதம் முதலாம் தேதியிலே இருந்து தோட்ட தொழிலாளர்களுக்கு வழங்குவதற்கான அந்த ஒப்புதல் அல்லது புரிந்துணர்வு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.
தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் அம்பாறையில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை ஏற்பாடு செய்து நேற்று கருத்து தெரிவித்தார்.
வடக்கு கிழக்கு தமிழ் மக்களை குறிவைத்து பெரும்பான்மையின பிரதான வேட்பாளர்கள் தங்களுடைய பிரசாரத்தை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். அதே நேரத்தில் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்றது. வெளியீடு செய்யப்பட்டிருக்கின்ற தேர்தல் விஞ்ஞாபனத்திலே எந்த ஒரு இடத்திலும் நாங்கள் வலியுறுத்துகின்ற வகையிலே இந்த ஒற்றையாட்சி முறைமையை நீக்கி ஒரு சமஷ்டி அரசியலமைப்பை கொண்டு வருவதான அறிவித்தல்களை எந்த ஒரு பிரதான வேட்பாளரும் வெளியிடவில்லை. அந்த வகையிலே நாங்கள் இந்த மூன்று வேட்பாளர்களையும் முற்று முழுதாக தமிழர்கள் நிராகரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய தொடர்ச்சியான வேண்டுகோள்.
மட்டக்களப்பு மறை மாவட்டத்தின் புதிய அப்போஸ்தலிக்க பரிபாலகராக கலாநிதி ஆண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் ஆண்டகை தமது கடமையினை பொறுப்பேற்றுக் கொண்டார்.
கலாநிதி ஆண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் ஆண்டகை மட்டக்களப்பு மறைமாவட்டத்தின் அப்போஸ்தலிக்க பரிபாலகராக பாப்பரசரால் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில் கலாநிதி ஆண்டன் ரஞ்சித் பிள்ளை நாயகம் ஆண்டகை நேற்று தமது கடமைகளை பொறுப்பேற்றார். இதனை முன்னிட்டு புளியந்தீவு புனித மரியாள் பேராலயத்தில் ஓய்வு நிலை ஆயர் கலாநிதி ஜோசப் பொன்னையா ஆண்டகை தலைமையில் விசேட திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
மேல் சபரகமுவ மாகாணங்களிலும் காலி மாத்தறை மாவட்டங்களிலும் நூறு மில்லிமீட்டர் வரை மழை பெய்யலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது.
இதனை தவிர வடமேல் மாகாணத்திலும் கண்டி, நுவரெலியா மாவட்டங்களிலும் இடைக்கிடையே பலத்த மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்தது. ஊவா, கிழக்கு மாகாணங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை பெய்யக்கூடும் என எதிர்கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அசர்பைஜான் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதில் ஆளும் கட்சி தடுமாற்றத்தை எதிர்கொண்டுள்ளதாக கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.
ஜனாதிபதி அலியேவின் நியூ அசர்பைஜான் கட்சி நூற்றி இருபத்தைந்து இடங்களில் அறுபத்தி மூன்று இடங்களை கைப்பற்றும் என கருத்து கணிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அசர்பைஜான் பாராளுமன்ற தேர்தலின் வாக்குப்பதிவுகள் நேற்று காலை ஆரம்பமாகி இரவு ஏழு மணியளவில் நிறைவடைந்ததாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. எண்ணெய் வளம் கொண்ட மத்திய ஆசிய நாடான அசர்பைஜானில் ஆறு தசம் நான்கு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் வாக்களித்துள்ளனர். நாகர்னோ கராபாக் மீளவும் இணைக்கப்பட்ட பின்னர் அசர்பைஜானில் நடைபெறும் முதலாவது பாராளுமன்ற தேர்தலாக இது பதிவாகியுள்ளது. முப்பது ஆண்டுகளில் நாகர்னோ கராபாக் மக்கள் தேர்தலில் வாக்களித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் சோவியத் யூனியன் உடைந்த போது தனி குடியரசு நாடுகளான ஆர்மேனியாவும் அசர்பைஜானும் மோத ஆரம்பித்தன. ஆர்மேனியா அசர்பைஜான் எல்லையில் நாலாயிரத்தி நானூறு சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட நார்கோனா கராபாக் மலைப்பகுதிதான் இரு நாடுகளுக்குமான எல்லையாக உள்ளது. இந்த நிலையில் நாகர்னோ கராபாக் மக்கள் இம்முறை அசர்பைஜான் பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்துள்ளனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. நமது அடுத்த பிரதான செய்தி அறிக்கையினை இரவு எட்டு மணிக்கும் நமது மணித்தியால செய்திகளை இரண்டு இருபத்தைந்து முதலும் எதிர்பாருங்கள். வணக்கம்.